உபரி நீர் கால்வாய்கள் செல்லும் அனைத்து பகுதிகளையும் முறையாக பராமரிக்க வேண்டும் என்றும், அனைத்து ஆறு, குளம், ஏரி உள்ளிட்டவற்றை புதிதாக உருவாக்க வேண்டும் என்றும் இயக்குநரும் நடிகருமான T. Rajendar கோரிக்கை விடுத்துள்ளார். வடசென்னை மாவட்ட பகுதிகளில் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திரைப்பட நடிகரும் இயக்குநருமான T. Rajendar நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். RK நகர், எழில் நகர், கண்ணகி நகர், கருமாரியம்மன் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வாழும் மக்களுக்கு அவர் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆங்கிலேயர்கள் கட்டிய பக்கிங்காம் கால்வாயை குப்பைகளை கொட்டி மூடியுள்ளதாகவும், வெள்ள நீர் கடலில் சென்று சேராமல் வீடுகளுக்கு செல்வதாகவும் அவர் தெரிவித்தார்.
நாலே நாலு இடத்துல தான் இணையுது. கொசத்தலை கிட்ட இணையுது, கூவத்துக்கிட்ட நேப்பியார் பாலத்துக்கிட்ட இணையுது, அடுத்தது அடையாறு கிட்ட இருந்து இணைக்கப்படுகிறது, அடுத்தது முட்டைக்காட்டில் இணைக்கப்படுகிறது. இவ்வளவு பெரிய ஜனத்தொகை உள்ள சிட்டி பெருத்து விட்ட இந்த சிட்டிக்கு நாலே நாலு இடத்திலே இந்த பக்கிங்காம் கால்வாயிலே இணைக்கப்பட்டால் போதுமா? போதாது. புதிய திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, மழைக்காலம் வந்தால் அரசு மட்டும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தா போராதுங்க, மக்களுக்கு விழிப்புணர்ச்சி வரும். மழைக்காலம் வருதா மக்களுக்கு இந்த ஒவ்வொரு ரேஷன் கடையிலையும் கொடை கொடுங்க, மெழுகுவர்த்தி கொடுங்க, டார்ச் லைட் கொடுங்க. அது ஒண்ணும் இல்லைங்க, ஒரு இடத்துல போய் பிரெட் 1000 பிரெட் ஆர்டர் என்னால பண்ண முடியலங்க. என் தொகுதி எம்எல்ஏ நான் இருந்தப்ப ஒரே நேரத்தில் 5000 பிரெட் ஆர்டர் பண்ணி கொடுத்தேன். இன்னைக்கு பிரெட் கிடைக்கல. அதனால ரேஷன் கடைகள்ல பிரெட் கொடுக்க வேண்டும், கொடை, இதெல்லாம் மழைக்கால நேரத்தில் இதெல்லாம் தயார் பண்ணி வைக்கணும். அது மட்டுமல்ல, எல்லை ஓரத்தில் பாதுகாப்பு படை இருப்பதை போல இப்ப மழை வந்து மக்கள் எங்க பாதிக்கிறாங்கிறத ஸ்கேன் பண்ணி இதை ஆராய்ந்து அந்த இடங்களில் அங்கே ஒரு பாதுகாப்பு மையம், இந்த மக்கள் தன்னார்வ என்னொன்னுங்க படகு கடல்ல போகும், அது மட்டும் போதாது. இந்த மழை காலத்தில் தண்ணியில மக்கள் மிதக்கிறாங்களா, அதுக்கு படகு வேணும். அந்த படகை வச்சு காப்பாத்துறதுக்கு தன்னார்வ தொண்டர்கள், அந்த தோழர்கள் வேலை செய்யறதுக்கு அதுக்கு உதவிகரமாக ஒரு பாதுகாப்பு படையை இது எல்லாத்தையும் நம்ம உருவாக்கி வச்சுக்கிட்டாதான் மக்களும் அரசுக்கு உதவி செய்ய வேண்டும். ரெண்டு கரம் சேர்ந்தாதாங்க சத்தம். அரசோட மக்களும் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.